மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயரிலே நமக்கு குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே தனித்திருக்கிற காத்திருக்கிற நமக்கு கிருபை, சமாதானம், நல் பேராசீர்வாதம் மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அருமையான மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே கடந்து வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் அருள்கின்ற வாக்கை நாம் சிந்திப்போம். சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். சகரியா ஒன்பது பனிரெண்டு.
நம்பிக்கையுடைய சிறைகளே,
நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
அரணுக்குத் திரும்புங்கள். இரட்டிப்பான நன்மையைத் தருவேன். இன்றைக்கே தருவேன்.
கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி செபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, உம்முடைய வாழ்வு தரும் வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுக்கின்றோம். இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளின் அதிகாலை வேளையில் உம்முடைய திருவீட்டிலே காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஆண்டவர் அருளுகின்ற உம்முடைய வாக்குக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, நீர் அருளுகின்ற வாக்கை ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் நிறைவேற்ற வேண்டும் என்று மன்றாடி நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலே இரட்டிப்பான நன்மைகளை உம்முடைய சமூகத்திலிருந்து சுதந்திரித்துக் கொண்ட பிள்ளைகளாக நாங்கள் திகழ ஆண்டவர் கிருபை புரிய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கின்றோம். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென். அன்பானவர்களே, இது நம் அனைவருக்கும் தெரிந்த, நன்றாக தெரிந்த ஒரு வசனம்.
அடிக்கடி நாம் பயன்படுத்துகின்ற வசனம். அதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு அருளுகின்றார். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இது ஆகஸ்ட் மாதம். தமிழ் மாதத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் இது ஆடி மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பலவிதமான விசேஷங்கள் நம்முடைய மக்கள் பலவிதங்களிலே இந்த ஆடி மாசத்தை கொண்டாடி மகிழ்கிறார்கள். ஆகையினால் கடைகளிலே பார்க்கும்போது ஆஃபர், ஆடி தள்ளுபடி என்ற பெயரிலே வியாபாரம் அதிகமாக சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எந்த பொருளை வாங்கினாலும் அதற்கு ஒன்று இலவசம். ஒரு பேண்ட்ஸ் எடுத்தா இன்னொரு பேண்ட்ஸ் ஃப்ரீ, ஒரு சாரி எடுத்தா இன்னொரு சாரி ஃப்ரீ. அப்போ ரெட்டிப்பு நிறைந்த ஒரு மாதம் தான் இந்த மாதம். ரெட்டிப்பை நோக்கி மக்கள் படையெடுத்து செல்கிறார்கள். அது எப்படி வருகிறது அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறது இல்லை. ஒன்று வாங்கினால் ஒன்று ஃப்ரீ அப்படின்ற உடனே ரெட்டிப்பா கிடைக்குது என்பதற்காக மக்கள் படையெடுத்து செல்கிறார்கள் ஷாப்பிங் மால்களுக்கு. அதே போலதான் அண்மையிலே சூளைமேட்டிலே, சென்னை சூளைமேட்டிலே கேபிட்டல் கெயின் கம்பெனி என்று ஒன்றை நித்யா என்ற ஒரு பெண்மணி தொடங்கினார்கள். அவர்கள் ஒரு இதை கொடுத்தார்கள். என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒரு ரூபாய் போட்டால் நூறு நாட்களுக்குள் எத்தனை ஆகிவிடும்? ரெண்டு ரூபாய் ஆகிவிடும். அப்படி என்று சொன்னால் ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் நூறு நாட்களுக்குள் அது எத்தனை ஆகிவிடும்? ஆஹ் இரட்டிப்பான நன்மை, இரட்டிப்பான நன்மை. அதை நோக்கி மக்கள் அதிகம் பேர் படையெடுத்தார்கள். காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய சொந்த நிலத்தை விற்று ஐம்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணார். ஏன்? இது நூறு நாட்களுக்குள்ளே எப்படி கிடைக்கும்? ரெட்டிப்பா கிடைக்கும், ஒரு கோடியா கிடைக்கும் அப்படி என்று டெபாசிட் பண்ணார். அதே போல இன்னொரு பெண்மணி கோஆபரேட்டிவ் பேங்க்ல ஒன்பது லட்சம் ரூபாய் எடுத்து லோன் எடுத்து இங்க வந்து டெபாசிட் பண்ணாரு. எல்லாம் எதிர்நோப்பு எதிர்நோப்பு எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால் ரெட்டிப்பு ரெட்டிப்பாகிவிடும். நூறு நாட்களுக்குள் ரெட்டிப்பாகிவிடும். கடைசியிலே என்ன ஆயிற்று? அந்த பெண்மணி கிடைத்ததெல்லாம் சுருட்டி கொண்டு எஸ்கேப் ஆகிவிட்டார்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தின் ஒன்றாம் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன் அப்படின்னு சொல்லுகிறார். இது நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவர். அதை நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றுகிற ஆண்டவர் அல்ல. இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லிவிட்டு ஆஹ் ஓடிவிடுகிறவரும் அல்ல. உண்மை உள்ளவர், நம்பத்தகுந்தவர். வேதம் மிக அழகாய் சொல்கிறது, அவர் வாக்கு மாறாதவர் அப்படின்னு சொல்கிறார். அவ கடவுள் இந்த வாக்கை யாருக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கிறார். சிறையிருப்பிலிருந்து திரும்பிய இஸ்ரவேலுக்கு நம்பிக்கையையும் வாழ்க்கையில் ஒரு புதிய உத்வேகத்தையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கும் முகமாக ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு சொல்கிறார். இரட்டிப்பான நன்மை யாருக்குரியது அப்படின்ற வேதத்தை பார்ப்போம் என்று சொன்னால், உபாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். ஒரு தந்தை தன்னுடைய சொத்துக்களை பாகம் பிரிக்கின்ற போது முறைப்படியான மனைவிக்கு பிறந்த மூத்த மகனுக்கு தலைப்பிள்ளைக்கு சொந்தமானது இரட்டிப்பான நன்மை. ரெண்டு போர்ஷன், டபுள். அப்போ சொத்துல வந்து ரெண்டு பங்கு ரெட்டிப்பு யாருக்கு என்று சொன்னால் தலைமூத்த பிள்ளைக்கு. அப்போ கடவுள் இங்கே இஸ்ரவேலை தன்னுடைய தலைமூத்த பிள்ளையாக கருதி சொல்கிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு சொல்கிறார். இரட்டிப்பான நன்மை அப்படின்னு சொன்னால் என்ன அடங்கி இருக்கிறது?
மெட்டீரியல் பிளஸிங்ஸ், அடுத்ததாக ஸ்பிரிச்சுவல் பிளஸிங்ஸ், ரெண்டுமே அடங்கி இருக்கிறது. சிறையிருப்பிலே மிகவும் நொந்து போயிருந்தார்கள். சொந்த தேசத்திலே எல்லாமே பாழ்பட்டு கிடக்கிறது. இனி அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்குமா அப்படி என்ற எதிர்நோக்கோடு கலக்கத்தோடு இருந்த மக்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு பொருளாதார பொருளாதார ரீதியான ஆசீர்வாதம் உண்டு, ஆன்மீக ரீதியான ஆசீர்வாதம் உண்டு, சமாதானம், சந்தோஷம், எல்லையில்லாத மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டு என்பதை கடவுள் தெரியப்படுத்துகிறார். ஆம் அன்பானவர்களே, யாருக்கு தெரியப்படுத்துகிறார்? என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நம்பிக்கையுடைய சிறைகளே, சிறைகளே, சிறையிருப்பிலிருந்து விடுபடுகின்ற மக்களே. அப்போ ஏதோ வாழ்க்கையிலே பாவத்தின் நிமித்தனா பயத்தினாலும் பாவத்தினாலும் சந்தேகத்தினாலும் சூழ்நிலை மாற்றங்களினாலும் சிறைப்பட்டிருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பானவர்களே, ஆகஸ்ட் மாதத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை கடந்த ஆறு ஏழு மாதங்களும் நமக்கு ஒரு சிறையிருப்பின் அனுபவம் போன்ற ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். பயத்தினாலும் சந்தேகத்தினாலும் வாழ்க்கையில ஏற்பட்ட மாறுபட்ட சூழ்நிலைகளினாலும் ஒரு சிறையிருப்பின் அனுபவத்தோடு நாம் நாட்களை கடத்தி வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், எப்படி அழைக்கிறார்? சிறைகளே அப்படி என்று அழைக்கிறார். சிறைகளே என்று அழைத்து சொல்லுகின்றார். என்ன சொல்லுகிறார்? ஒரே ஒரு காரியத்தை வைக்கிறார். இந்த இரட்டிப்பான நன்மையை வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் ஒரே ஒரு டிமாண்ட வைக்கிறார். என்னவென்று சொன்னால், அரணுக்கு திரும்புங்கள் என்பதுதான். அரணுக்கு திரும்புங்கள். அரணுக்கு திரும்புங்கள் அப்படின்னு சொன்னால், அரண் என்று சொன்னால் கோட்டை, பாதுகாப்பு கோட்டையை தான் அரண் என்று சொல்லுவோம். இங்கே சகரியாவை கொண்டு சொல்லுகிறார், சிறைகளே, வாழ்க்கையிலே பயத்து நிமித்தமாகவும் சந்தேகத்தின் நிமித்தமாகவும் எதிர்காலத்தை குறித்துள்ள நிச்சயமற்ற நிலையிலும் இருக்கிற சிறைகளே, நீங்கள் அரணுக்கு திரும்புங்கள். அப்போ அரண் அப்படி என்று சொன்னால் திருமறை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது, கடவுள்தான் நமக்கு அரண். இன்றைக்கு வாசித்து கேட்ட சங்கீதத்திலே நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார், என் அரணாகிய தேவன் நீர். முப்பத்தி ஒன்றாவது சங்கீதம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, தேவரீரே எனக்கு அரண் அப்படின்னு சொல்லுகிறது. அப்போ தீர்க்கனை கொண்டு கடவுள் அழைக்கின்றார், அரணுக்கு திரும்புங்கள். அப்படி என்று சொன்னால் கடவுளுக்கு நேராக திரும்புங்கள், நிச்சயமாக இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று சொல்கிறார். ஆம் அன்பானவர்களே, ஆசீர்வாதத்தை வாக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவர் நாம் அவருக்கு நேராக திரும்ப வேண்டும் என்று அழைக்கிறார். அவருக்கு நேராக திரும்ப வேண்டும் என்று அழைக்கின்றார். அதுதான் லூக்காவிலே மனம் திருந்திய மைந்தனை குறித்து நாம் பார்க்கிறோம். தந்தையை விட்டு விலகி ஓடினான், பிரித்து வாங்கி கொண்ட சொத்துக்களை எல்லாவற்றையும் விரயமாக்கினான், வீணடித்தான். கடைசியாக நிர்பந்தமான நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டான். அங்கே இருக்கும் போதுதான் பன்றியின் தவட்டை சா அந்த தவட்டை சாப்பிடும் போதுதான் அவன் நோக்கி பார்க்கிறான். நான் எவ்வளவு, என் தந்தை எனக்கு எவ்வளவு அரணாக இருந்தார், அந்த அரணை நான் உதாசீனப்படுத்தி விட்டு வந்தது நிமித்தமாகத்தான் நான் இந்த நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன் அப்படி என்பதை அவன் உணர்ந்தான். கடைசியில் அவன் தீர்மானம் எடுத்தான், எனக்கு அரணாய் இருப்பது என் தந்தை, ஆகையினால் தந்தையினிடத்துக்கு போவேன், எப்படியா கண்டிப்பா அவர் என்னை ஏற்றுக்கொள்வார் அப்படி என்ற நம்பிக்கையோடு அவன் தந்தைக்கு நேராக திரும்பினான். அதே போலதான் கடவுள் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நம்மை அழைக்கின்றார். எதற்கு அழைக்கின்றார் என்று சொன்னால் அரணுக்கு நேராக திருப்ப அழைக்கின்றார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம், சீர்தூக்கி பார்ப்போம். எந்த அளவிற்கு ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்ள நான் தகுதியுடையவனாக இருக்கிறேன் என்பதை சிந்தித்து பார்த்து இந்த நாளிலே அரணுக்கு நேராக நாம் திரும்புவோம். நிச்சயமாக கடவுள் இந்த புதிய மாதத்திலே இரட்டிப்பான நன்மையை, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு தந்தருள்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கு மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள் மட்டாய் காத்துக் கொள்வதாக. ஆமென், ஆமென்.